வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவு மார்கழி மாதத்திற்கான பதிவாக ஒரு சூப்பரான ஒரு பதிவாக இன்றைய பதிவு இருக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டில் குரு பகவானும் கடக வீட்டில் இருக்கார். அடுத்தது ஆறாம் வீடு சிம்ம வீட்டில் கேது பகவானும், எட்டாம் வீடு துலாம் வீட்டில் சந்திர பகவானும், ஒன்பதாம் வீடு விருச்சகத்தில் சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவானுடைய சேர்க்கையும், பத்தாம் வீடு தனுசு வீட்டில் சூரிய பகவான் செவ்வாய் பகவானுடைய இணைவும், அடுத்ததாக பன்னெண்டாம் வீட்டில் ராகு மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை அப்படின்னு கிரகநிலைகள் மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இருக்குது. இந்த கிரகநிலைகள் சனி திசை காலத்தில் ஒரு நல்ல கிரகநிலையாக பார்க்கப்பட்டாலும் பலன்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவான் நாம் ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறோம். இவர் வந்து தனுசு வீட்டில் இருக்கிறாரு. தனுசு வீட்டில் செவ்வாய் பகவான் ஒருத்தர் இருக்கார் பத்தாம் வீட்டில். இது வந்து உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட் லைனில் நம்ம ஒரு குட் நியூஸாக சொல்லிடலாம். உடம்புல என்ன பிரச்சனைனே தெரியல, எவ்வளவோ டெஸ்ட் பார்த்துட்டோம், எல்லாம் நார்மலாக இருக்குது. ஆனால் வந்து ஏதோ உடம்புக்குள்ளே ஏதோ பண்ணுது, உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, மனசு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை எல்லாமே வந்து சூரிய பகவான் பத்தில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் சால்வ் ஆகும். அதுவும் இந்த ரத்தம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து சரியாகும். அடுத்ததாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த அழுத்தம் வந்து குறையும், ஓரளவுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கான வருமானமோ லாபமோ அல்லது புதிய கடன் உதவிகளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து மனசில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் மனக்கவலைகளை எல்லாம் நீக்கி ஒரு புதுசாக ஒரு வாய்ப்பு கொடுத்து அதன் மூலமாக வந்து ஒரு மனசு வந்து தெளிவாகவும் தெம்பாக இருக்கிற மாதிரி ஒரு வழியை வந்து பண்ணுறாரு. ஓகே, பரவாயில்ல, எப்படியோ மீண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை யார் கொடுக்குறாங்க? தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த சூரிய பகவானோட உதவியினால் இதை பண்ணித்தராரு. இந்த மாதம் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதை வந்து பலனாக வச்சுக்கலாம். குழப்பங்கள் நீங்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, படிக்கிற மாணவர்கள், அல்ல உயர்கல்வியில் வந்து எதை படிக்கிறது அல்லது படிச்சுட்டு என்ன வேலைக்கு போகிறது, நிறைய குழப்பம் படிப்பில், அதெல்லாமே சரியாகும். அடுத்ததான் புதன் பகவானுடைய நிலையை நாம் பார்க்குறோம். அவர் வந்து ஒன்பதாம் வீட்டில் வந்து இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் யார்? சுக்கிர பகவானோடு இருக்கார்.
revathi natchathiram அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அது கையில் பணம் இருக்குது, பணம் இல்லை, நான் பெரிய ஆள் சின்ன ஆள், இதெல்லாம் தாண்டி நீங்கள் ரொம்பவுமே நேர்மையான மனிதர்கள், ரொம்பவுமே நேர்மையான மனிதர்கள். எந்த சூழ்நிலையிலையுமே அந்த நேர்மையை வந்து விட்டு கொடுக்காத ஒரு தன்மை அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. அந்த நேர்மைக்கான அங்கீகாரம் இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கும். நீங்கள் நல்லவனாக இருந்து என்ன பலன் அப்படின்னு எத்தனையோ பேர் உங்கள் காது பட கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த நேர்மைக்கான பரிசை வந்து இறைவன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பார். புதன் பகவான் பத்தாம் தேதி இந்த தமிழ் மாதம் மார்கழி மாதத்துலேருந்து அவர் வந்து பத்தாம் வீடு தனுசு வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாரு. இந்த ஷிஃப்ட் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த புத்தி கூர்மையான அந்த வியாபாரம், வியாபாரத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அறிவுத்திறன் ஒரு நுட்பத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜெயிக்கிறது, அதற்கான ஆலோசனைங்கிறது அந்த பிஸ்னஸ் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். அடுத்ததாக உங்கள் ஃபேமிலி மூலமாக கிடைக்கும், அல்லது உங்களுக்கே தோணும் இது இப்படி பண்ணுனா இப்படி வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது வந்து புதன் வந்து உங்களுக்கு உணர்த்துறாரு. அதன் மூலமாக என்ன ஆகுது, பயங்கரமான வெற்றி கிடைக்குது, லாபம், வருமானம், இது எல்லாமே கிடைக்குது. இந்த ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு சுயமாக தோன்றது இறைவனே கொடுக்குறாரு உங்களுக்கு. இது வந்து நீங்கள் திங்க் பண்ணுறதில்ல, அந்த அறிவு அந்த ஆலோசனை வந்து இறைவன் உங்களுக்கு தராரு இந்த மாதம். அதன் மூலமாக நீங்கள் வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதே மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது வந்து கடைசியில் வாரத்தில் கடைசி வாரத்தில் என்ன ஆகுதுன்னா பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறாரு புதன் பகவான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த சம்பாத்தியம் எல்லாமே வந்துட்டு சுப செலவாவோ அல்லது வாடகை கொடுக்குறோம், அல்லது வந்து சம்பளம் கொடுக்குறோம், அல்லது தேவையில்லாமல் ஏதோ ஒரு செலவு பண்ணுறோம், இப்படி எதையாவது ஒரு செலவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். இப்படி இருந்து எப்படி என்ன செய்கிறது, நம்ம ஏதாவது ஒன்று சேமிப்போம். அந்த சேமிப்புக்கான அந்த அறிவு யார் கொடுக்குறா? புதன் பகவான் கொடுக்குறாரு இந்த மாதம். ஸோ அந்த புதன் பகவான் இந்த மாதத்தில் ஒரு இறைவனாக வந்து உங்களுக்கு ஒரு வியாபாரத்துக்கான ஆலோசனை கொடுக்குறாரு, சேமிப்புக்கான அந்த எண்ணம், அந்த மைண்ட் செட்டு அதை கொடுக்குறாரு. அது உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உண உணர்த்தலாம், அல்லது உங்கள் நண்பர்கள் மூலமாக உணர்த்தலாம், அல்லது உங்களுக்கே ஒன்று தோணலாம், இதை பண்ணால் கொஞ்சம் நமக்கு சேமிப்பு ஃப்யூச்சருக்கு ஏதாவது கொஞ்சம் ஆகுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அந்த ஒரு அற்புதமான அந்த பலன் அறிவுங்கிறத புதன் பகவான் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் கொடுக்குறாரு. அடுத்ததாக சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது விருச்சிக வீடு. அவர் வந்து ஆரம்பத்தில் யார் ஓட்டிருக்காரு? புதன் பகவானோடு இருக்கார். இது வந்து ஒரு சுப கிரகத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறது என்ன முயற்சி எடுத்தீங்கனாலும் சரி ஜெயிக்கலாம். ஜெயிச்சுட்டு தட்டி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். மார்கழி மாதம் முதல் வாரத்தில் பத்தாம் வீட்டுக்கு மாறுறாரு. அவரும் எங்கே வர்றாரு? புதனோட மறுபடியும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, கூட கூட வந்துகிட்டே இருக்கிறாரு. அது என்ன ஆகுதுன்னா கூட பிறந்தவங்க அல்லது வந்து பங்காளிகள் வகையில் நன்மைகள் உருவாகுது. குரு பகவான் வந்து கடகத்தில் ஐந்தாம் வீட்டில் வந்து இருக்கார். இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பிடிவாதத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது நம்முடைய சுய அறிவு, நான் பண்ணிடுவேன், நான் ஜெயிச்சிருவேன், அல்லது நாம் நினைக்கிறத நாம் பண்ணணும், அல்லது வந்து நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது, அந்த மாதிரி இந்த பிடிவாதத்தை வந்து நீங்கள் இந்த மாதம் குறைச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பாக வெற்றி அடைய முடியும். ஏன்னா அந்த கடகத்தில் இருக்கிற குரு பகவான் அப்படி பண்ண வைப்பார். அந்த மாயைக்குள்ளே நீங்கள் சிக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் உண்மையாலுமே ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். நீ சனி திசையெல்லாம் விட்டுருங்க, சனி திசை நடக்குது நடக்கலை, அதனால் பிரச்சனை வருது வரல, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த பிடிவாத குணத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குரு பகவான் ஆறாவது தேதியிலிருந்து இருந்து மறுபடியும் வந்து ஒரு மிதுன வீட்டுக்கு வந்து பயணிக்கும் போது அந்த மந்தத்தன்மை வந்து இருக்கும். அதாவது உடல் ரீதியாக பிஸ்னஸில் இருக்காது, உடல் ரீதியான அந்த மந்தத்தன்மை அப்படிங்கிறது காணப்படும். அடுத்ததாக இப்போ நம்மளுடைய சனி பகவானுக்கு வருவோம். அவர் வந்து பன்னெண்டாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. பன்னெண்டாம் வீட்டில் யார் கூட இருக்கார்? ராகு பகவானோடு இருக்கார். இந்த ராகு சனியினுடைய காம்பினேஷன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்னா, எதிர்பாராத சில செலவுகள், மருத்துவ செலவோ சுப செலவோ எதையாவது ஒன்று கொடுக்கலாம். அதான் அதான் முதலே சொன்ன மாதிரி வருமானம் நல்லா இருக்குது, லாபம் நல்லா இருக்குது, பண வரவு வந்து திருப்திகரமாக இருக்குது. இருந்தாலுமே செலவு அப்படிங்கிறது என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இதுக்கு தான் அந்த சேமிப்பை வந்து உணர்த்துறார் இறைவன். அதுக்கு தான் அந்த ப புதன் பகவான் அந்த சேமிப்பை வந்து மிச்சம் பண்ணி வைங்க, அதாவது செலவுக்கு ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ அந்த நெருக்கடிகளை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் புதன் பகவானால் ஏற்படக்கூடிய அந்த சேமிப்பு வந்து உங்களுக்கு வந்து சமநிலைப்படுக்கும். அப்படிங்கிறனால வந்துட்டு கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலுமே வந்து நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெருக்கடியை வந்து குறைக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும், செலவை வந்து குறைக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்ததாக ராகு பகவான் சனி பகவானோடு இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருந்தேன், நடக்கவே இல்லை. இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை வீட்டை வந்து நான் புதுசாக வந்து மேலே ஒரு மாடி கட்டணும், இல்லை பக்கத்தில் ஒரு கிரவுண்டு காலியாக இருக்குது அதை வாங்கலான்னு நினச்சேன். எவ்வளவோ விஷயம் குட் நியூஸ். இந்த குட் நியூஸ் வந்து நடக்கும். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப வருஷமாக நான் எல்லா கோயிலும் வந்து தவமாக தவம் இருக்கிறேன், குழந்தை பாக்கியம் உருவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, சுப செய்தி, எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி வந்து பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் மகிழ்ச்சியான செய்தி குடும்பத்தில் உண்டு. அதனால் வந்துட்டு சூப்பராக ஹாப்பியாக இருக்க போகிறீங்க இந்த மாதம். கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது நம்முடைய குணங்களில் மாறுதல்கள், திடீர்னு கோவப்பட்டு பேசுகிறது, திடீர்னு டென்ஷன் ஆகிறது, திடீர்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இது எல்லாமே வந்து நடக்கும். இது வந்து சனி பகவான் மற்றும் கேது பகவானுடைய அந்த கிரக நிலை இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து நம்முடைய தன்மையை மாற்றுதுங்கிறனால தினமும் கொஞ்சம் நேரம் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மனசை வந்து சமநிலையாக வச்சுக்கோங்க. சமநிலையாக இருக்கும்போது நம்ம திடீர் கோபம், திடீர் டென்ஷன், அடுத்தவங்களை வந்து வார்த்தையால் வந்து மனசை நோகடிக்கிறது, இதெல்லாமே இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
பேசாத வார்த்தைக்கு மதிப்பில்லை, பேசின வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகி போயிடும். ஸோ அதனால் யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது யோசித்து பேசுகிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்களினால் வரக்கூடிய இந்த கைவலி, கால்வலி, இடுப்பு வலி இந்த மாதிரியான தொந்தரவுகள், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இல்லாமலும் கூட போகலாம். ஆரோக்கியம், அலைச்சல், அந்த மந்த நிலை, உடல் மந்த நிலை இது மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கு சரியான மருத்துவம், ஓய்வு, உணவு இதெல்லாம் எடுக்கும்போது அது நார்மலாயிரும். So don't worry. So நண்பர்கள், இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன ஒரு பரிகாரம் வழிபாடு செய்யலான்னா, இப்போ சனி திசை காலம் அப்படிங்கிறனால கம்பல்சரி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கான வழிபாடு வந்து அவசியம் செய்யணும். தைரியம், துணிச்சல் வரணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யும்போது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இதெல்லாமே உருவாகும். தடைகள் விலகும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு மன தைரியம் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு கேது சாந்தி பூஜை செஞ்சால் செய்யலாம். அல்லது வந்து கேது பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வரும்போது கேது பகவானால் வரக்கூடிய அந்த மனநிலை மாற்றத்தை வந்து சரி பண்ணிக்க முடியும். பரிகாரம்னு பார்க்கும்போது இது சனி திசை காலம் அப்படிங்கிறனால மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு, படிக்க முடியாத ஏழை மாணவ குழந்தைகளுக்கு உதவிகள் செய்வது, படிப்புக்கான செலவுகள் செய்வது, மருத்துவ உதவிகள் செய்வது, ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுப்பது, சனிக்கிழமை தோறும் எள் கலந்த சாதம் காகத்துக்கு வைப்பது, சனி சனி பகவானை வழிபடும் போது ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதெல்லாமே சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்படிங்கிறனால நண்பர்கள் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யலாம். அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து லட்சுமி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது படிப்பில் அந்த மேன்மை, அறிவு கூர்மை வந்து கொடுக்கும். அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறும். நண்பர்களே, இது வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான மார்கழி மாதத்திற்கான ஒரு கோச்சார பலன். இது என்னதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது சுயஜாதகம் தான் நூறு சதவீதம் நம்மளுக்கு வழிகாட்டும், சப்போர்ட் பண்ணுங்கனால முக்கியமான முடிவு, சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள் நடத்தும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை செக் பண்ணிட்டு எந்த ஒரு முடிவும் எடுங்க. அது இன்னுமே சிறப்பான வெற்றியை கொடுக்கும். இந்த பதிவு நிச்சயமாக மார்கழி மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு முன்னெச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுட்டு பதிவை கன்டினியூ பண்ணுங்கள். ஒரு அற்புதமான நல்ல பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே போல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.